வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தம்பியில் நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் ஐநூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு செகண்ட் ட்ரெயில் நம்பர் முந்நூற்றி ஒன்று சைபர் அறுபத்தி எட்டு ட்ரையல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க ரொம்ப ரொம்ப ஷாக்கு நீங்கள் ஆன மாதிரி தான் நானும் வந்து ரொம்ப ரொம்ப ஷாக் ஆனேன் ஸோ நூற்றி பதினஞ்சு இரநூறு இன்றைக்கி ரிசல்ட்டு ஸோ ஏன் இந்தளவுக்கு ஷாக் அப்படின்னா நேற்று வந்து பார்த்தினா இரநூத்தி இருபது ரிசல்ட்டு இன்றைக்கி வந்து இரநூறு அதாவது சேம் ரிசல்ட்டு தான் இந்த ரெண்டாவது நம்பர் மட்டும் இன்றைக்கி பிபோல் வந்துருந்துச்சுன்னா சேம் ரிசல்ட்டு தான் நேற்று அடித்த நம்பரையே அப்படியே எடுத்து அடிச்சிருக்காங்க வேறு எந்த நம்பருமே வரல ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ரிசல்ட்டு இப்படியே ரிசல்ட் அடித்தாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம எந்த மாதிரி எசிங் எடுத்தாலும் அது பாஸ் ஆகிறதுனால வாய்ப்புகள் குறைவு தான் ஓகே நண்பர்களே நாம் என்ன தான் கஷ்டப்பட்டு நம்ம உழைப்பை போட்டு நம்ம ஃபார்முலா எடுத்தாலுமே ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வரும்பொழுது நம்மளோட உழைப்பு எல்லாமே வீணாக போயிடுது திரும்பவும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதான் ஓகேங்களா ஓகே நண்பர்களே நம்ம எப்படி எடுத்தாலும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது ஸோ அதனால் எல்லோரும் கவனமாக நிதானமாக லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ரொம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருதி டிரா நம்பர் இருபத்தி ஆறு உண்டான கெஸின்ஸாக பார்த்துட்டுருக்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் இந்த பட்டை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் வந்து விழுந்துடும் ஸோ நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கட்டாது அதனால் இந்த ஆளுங்கிற பட்டன் அமுத்தி வச்சுக்கோங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவுசெய்ய பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்ட்டாக பார்த்துடலாம் ஏபோவில் மூணு வந்து எழுபத்தோரு நாள் அஞ்சு வந்து ஐம்பது நாள் சைபர் வந்து முப்பத்தி மூணு நாள் எட்டு வந்து இருபத்தி ஒம்பது நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு அஞ்சு அல்லது சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோடில் ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது பீபோடில் ஒரு ஏழாம் நம்பருக்கு மட்டுமே வாய்ப்புகள் இருக்குது சி போில் ஆறு வந்து முப்பத்தி நாலு நாள் ஒன்பது வந்து இருபத்தொம்பது நாள் மூணு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது சி போடில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் நம்ம பெண்டிங் டார்கெட் கணக்கில் இப்படி தான் வருது ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகே இப்போ சின்னிக்கான ஏபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் இருபது இருபத்தி ஏழு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ஏழு சைபர் அஞ்சு ஐம்பது எழுபத்திரெண்டு எழுபது எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்த்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங்க எங்கள் கெசிங் மேட்ச் ஆச்சு நம்ம மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் மை டார்கெட்டில் எழுபத்திரெண்டு இருபத்தேழு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு சைபர் அஞ்சு ஐம்பது சைபர் ஏழு எழுபது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள் வந்துச்சு மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸியை மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அனுப்பினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதை ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பாத்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினா நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப ஒரு தாறு மாறாக அடிச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஃபார்முலா போர்டு பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா பொறுத்த பொறுத்தவரைக்கும் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது ஏன்னா கடந்த ரெண்டு நாளாக வந்து ரெண்டு சைபர் தான் போர்டில் இருக்குது அதனால் மூணாவது நாளாக அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லவே முடியாது கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதில் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிடையாது ஏன்னா அவங்க கணக்கு பிரகாரம் அவங்க ஆடுறதும் இல்லை ஸோ அது வந்து ரெண்டாம் நம்பரும் சைபர் நம்பரும் எப்பயுமே அடிச்ச நம்பர் திரும்ப கொண்டு வருவாங்க இல்லையா அந்த மாதிரி மாதிரி அடித்த நம்பரில் ஒரு இந்த நம்பரோ இல்லை இந்த நம்பரோ கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இது இரநூறு ரிசல்ட் வந்திருக்கு அந்த இரநூறு ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்க இந்த மாதிரி தான் வந்து ரிசல்ட் ஆடிட்டுருக்கிறாங்க ஸோ அதனால் அந்த மெத்தேட்லேயே நம்ம கொடுத்துடலாம் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட கணக்கு இதே மாதிரி கணக்கு உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுறேன் ஒரு ஒரு கெஸிங்கு என் கெசிங்கி மேட்ச் ஆச்சினா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கனா மிகவும் மோசமான ரிசல்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க அதனால் கவனமாகவே ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா ரெண்டுக்கு போவர் ஏழு சைபருக்கு போவர் அஞ்சு ஸோ அதனால் ஒன்று அடித்த நம்பர் இல்லைன்னா அதுக்கு பவர் இப்படி தான் அடிப்பாங்க இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் வந்து பெயர்ஸாக கொடுப்பாங்க ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம எடுத்துருக்குறோம் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் ஃபுல்லாக ஆடினாங்க அதேமாதிரி திரும்பவும் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து பிசியில் ஏழு அஞ்சு நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு ஏ போடில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு கொடுத்துட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழா நம்பரையும் அஞ்சா நம்பர் நான் கொடுக்குறோம் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டை எடுத்து மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் தொள்ளாயிரத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபது இது வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு ரெண்டு இடத்துல மென்ஷன் ஆயிடுச்சு ஸோ அதனால் வந்து இதை அடிச்சு விட்டுட்டு தொள்ளாயிரத்தி இருபது போட்டிருக்கேன் தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சைபர் தொண்ணூத்தஞ்சு சைபர் ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நல்ல த்ரீ டிஜன் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் இதேமாதிரி மேட்ச் ஆச்சு நான் மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் கெசிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நோர்ப்பை ஃப்ரெண்ட்ஸ் ஆடவர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கா நீங்களும் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ